ரஃபா பிரதேசத்திற்குள்ளே நுழைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு சாதாரண விருந்தினை மாத்திரம் வழங்குவது போதாது. அவர்களுக்கு மறக்க முடியாத தரமான விசேட விருந்துகள் வழங்கப்பட வேண்டும். அதைத்தான் தற்போது பலஸ்தீனிய போராளிகள் மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே தயவு செய்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஆதரவாளர்கள் இந்த காணொலியை பார்வையிட வேண்டாம். ரஃபா பிரதேசம் ஒரு கருப்பு பெட்டி மற்றும் புரியாத புதிராகும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் வீசிய துண்டு பிரசுரங்களை அடுப்பில் எரித்து ரொட்டி சமைத்துண்ணும் பலஸ்தீனிய பெண்கள். ஐநாவின் பொதுச்சபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். முடங்கிய யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளும் முடங்கப் போகும் நெட்டன்யாகுவும். ஹிஸ்புல்லா இராணுவத்தின் வீரியமான தாக்குதலினால் பற்றி எரியும் கிரியத் சமோனா பிரதேசம். நேற்றிரவு பலஸ்தீனம் தொடர்பான வாக்கெடுப்பு ஐநாவினுடைய பொதுச்சபையில் நடைபெற்றிருந்தது. இந்த வாக்கெடுப்பு ஐநாவின் பாதுகாப்பு சபையில் மேற்கொள்ளப்பட்ட வாக்கெடுப்பு அல்ல. நேற்றைய காணொலியில் இவற்றினை நான் தவறாக கூறிவிட்டேன். என்னுடைய தவறுக்கு மன்னித்துக் கொள்ளுங்கள். அத்தோடு நேற்றிரவு பலஸ்தீன விவகாரம் தொடர்பாக ஐநாவின் பொதுச்சபையிலே மேற்கொள்ளப்பட்ட குறித்த வாக்கெடுப்பு அதிக வாக்குகளால் வெற்றி பெற்றுள்ளது. ஐநாவின் பொதுச்சபையிலே மேற்கொள்ளப்பட்ட இந்த வாக்கெடுப்பு பலஸ்தீனிய தேசத்தினை ஐநாவின் முழு உறுப்புரிமை நாடாக ஏற்றுக்கொள்வதற்கான தீர்மானம் அல்ல. தற்போது வெற்றி பெற்றிருக்கக்கூடிய குறித்த தீர்மானம் பலஸ்தீனிய மக்களுக்கான அங்கத்துவத்தை இன்னும் முழுமையாக வழங்கவில்லை. ஆனால் பலஸ்தீனிய தேசம் ஐநாவினுடைய முழு உறுப்புரிமை நாடாக அங்கீகரிக்கப்படுவதற்கு எல்லா தகுதியும் இருக்கின்றது என்கின்ற அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த தீர்மானத்தின் மூலம் ஐநாவினுடைய பொதுச் சபையானது பலஸ்தீனத்திற்கு சில மேலதிக உரிமைகளையும் பங்கேற்புகளையும் வழங்கியிருக்கின்றது. இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் பலஸ்தீனிய தேசத்தினை ஐநாவின் முழு உறுப்புரிமை நாடாக அங்கீகரிப்பதற்கான வாய்ப்பினை மீண்டும் வழங்கியுள்ளது. பலஸ்தீனிய தேசத்தினை முழு உறுப்புரிமை நாடாக ஏற்றுக்கொள்வதற்கான முன்மொழிவுகளை ஐநாவினுடைய பாதுகாப்பு சபையில் முன்வைப்பதற்கான இன்னும் ஒரு வாய்ப்பினை வழங்கியுள்ளது. அத்தோடு ஏற்கனவே ஐநாவினுடைய பாதுகாப்பு சபையில் இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. இதற்கமைவாக கடந்த ஏப்ரல் 18ஆம் தேதி ஐநாவினுடைய பாதுகாப்பு சபையில் முன்மொழிவு ஒன்று முன்வைக்கப்பட்டு அதற்கான வாக்கெடுப்புகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இருப்பினும் அமெரிக்கா தன்னுடைய வீச்சு அதிகாரத்தினை பயன்படுத்தி குறித்த முன்மொழிவை தோல்வியடைய செய்தது. இதன் மூலமாக பலஸ்தீனிய தேசம் ஐநாவினுடைய முழு உறுப்புரிமை நாடாக ஏற்றுக்கொள்ளப்படுவது முழுமையாக தடுத்து நிறுத்தப்பட்டது. எனவே தற்போது மீண்டும் ஐநாவினுடைய பாதுகாப்பு சபையில் பலஸ்தீனிய தேசத்தை அங்கீகரிப்பதற்கான புதிய முன்மொழிவு முன்வைக்கப்படுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கமைவாக இன்னும் 2 வாரங்களுக்குள் ஐநாவினுடைய பாதுகாப்பு சபையில் குறித்த முன்மொழிவு முன்வைக்கப்பட்டு பலஸ்தீனிய தேசத்தை ஐநாவின் முழு உறுப்புரிமை நாடாக ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான வாக்கெடுப்புகள் ஆரம்பிக்கப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதே நேரம் இந்த வாக்கெடுப்பின் போதும் அமெரிக்கா வீச்சு அதிகாரத்தினை பயன்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாகவே இருக்கின்றன. எனவே நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அமெரிக்கா இந்த தடவை வீச்சு அதிகாரத்தினை பயன்படுத்தாவிட்டால் பலஸ்தீனிய தேசம் ஐநாவினுடைய முழு உறுப்புரிமை நாடாக முழுமையாக அங்கீகரிக்கப்பட்டுவிடும். அதற்கு பிறகு இருநாட்டு தீர்வையும் வெற்றிகரமாக மேற்கொள்ளலாம். அத்தோடு நேற்றைய தினம் குறித்த தீர்மானம் வெற்றியடைந்ததை தொடர்ந்து ஐநாவுக்கான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பிரதிநிதி சில கடுமையான விமர்சனங்களையும் முன்வைத்திருந்தார். ஐநாவின் ஆதரவுடன் வருங்காலத்தில் யஹ்யா சின்வர் அவர்கள் ஜனாதிபதியாக பதவியேற்பார் என்றும் ஐநாவின் பொதுச்சபை ஹமாஸிற்கு உறுதுணையாக இருக்கின்றது என்கின்ற விமர்சனங்களையும் முன்வைத்திருந்தார். பலஸ்தீனிய மக்களுடைய உரிமைகளுக்கான குறித்த தீர்மானம் வெற்றியடைந்ததை தொடர்ந்து மன அழுத்தத்தினாலேயே இவர் இவ்வாறு புலம்பியிருந்தார். உண்மையிலேயே நேற்றைய தீர்மானம் சர்வதேச ரீதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது என்பதனை உறுதி செய்துள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சர்வதேச ரீதியில் அதனுடைய அனைத்து ஆதரவையும் முழுமையாக இழந்துவிட்டது என்பதனை உறுதி செய்துள்ளது. சர்வதேசம் பலஸ்தீனிய மக்களை அங்கீகரித்து இருநாட்டு தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு தயாராக இருப்பதையும் உறுதிப்படுத்தியுள்ளது. அத்தோடு ஹமாஸ் தரப்பினரும் ஐநாவின் குறித்த தீர்மானத்தினை பாராட்டி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார்கள். இந்த தீர்மானத்தின் மூலம் நமது மக்களுக்கு அவர்களுடைய நியாயமான உரிமைகள் கிடைக்கப்பெற வேண்டும் என்பதன் அவசியத்தையும் பலஸ்தீனிய மக்களுக்கான சர்வதேசத்தினுடைய ஆதரவையும் உறுதிப்படுத்துவதாக கருதுகின்றோம். மேலும் பலஸ்தீனிய தேசத்தினை ஐநாவின் முழு உறுப்புரிமை நாடாக அங்கீகரிப்பதற்கு முடிவெடுக்க வேண்டும் என்றும் gaza பகுதியில் பாசிச ஆக்கிரமிப்பு மேற்கொண்டு வரக்கூடிய இனப்படுகொலை தாக்குதல்களை தடுத்து நிறுத்துவதற்கு ஐநாவினுடைய பாதுகாப்பு சபை தீவிரமாக செயல்பட வேண்டும் என்றும் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். மேலும் இதற்கு பிறகு எடுக்கக்கூடிய அடுத்த கட்ட நடவடிக்கைகளும் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் குறித்த அறிக்கையிலே ஹமாஸ் தரப்பினர் குறிப்பிட்டுள்ளார்கள். அத்தோடு ஹமாஸினுடைய தலைவர்களில் ஒருவரான சமி அபு ஜுஹ்ரி அவர்கள் அல் ஜசீரா ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரபு மற்றும் இஸ்லாமிய தேசம் பலஸ்தீனிய எதிர்ப்பையும் பலஸ்தீனிய போராளிகளையும் வெளிப்படையாக ஆதரிப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. பலஸ்தீனிய எதிர்ப்பையும் பலஸ்தீனிய போராளிகளையும் ரகசியமாக ஆதரிக்காமல் வெளிப்படையாக ஆதரிப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. மேலும் முகமது தேவ், யஹ்யா சின்வர், அபு உபைதா அவர்கள் நலமாகவே இருக்கின்றார்கள். அவர்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் இருக்கின்றார்கள். எதிர்ப்பும் அதன் மக்களிடத்தில் வலுவாக இருக்கின்றது. காயங்கள் இருந்த போதிலும் எங்களுடைய மக்கள் எதிர்ப்பையே முழுமையாக ஆதரிக்கின்றார்கள். தற்போது gaza தேசத்திற்குள்ளும் சர்வதேச ரீதியிலும் சரித்திரம் படைத்து வருகின்றது. தற்போதைய போர் ஆக்கிரமிப்பினை பலஸ்தீனிய மண்ணிலிருந்து வெளியேற்றுவதற்கான பாதையை ஆரம்பித்துள்ளது. எங்களுடைய நிலத்தில் நிம்மதியாக வாழ முடியாது என்பதனை ஆக்கிரமிப்பு தலைமைகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களும் உணர்ந்து கொண்டுள்ளார்கள். தற்போதைய போரானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினதும் மேற்குலக ஆதிக்கத்தினதும் முடிவுக்கு அடித்தளமாக அமைந்துள்ளது. gaza வினுடைய போர்க்களத்தில் ஆக்கிரமிப்பினால் சாதிக்க முடியாததை ஒரு பொழுதும் அரசியல் களத்திலும் அவர்களால் சாதிக்க முடியாது என்றும் அல் ஜசீரா ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதனுடைய உள்நாட்டு அரசியல் களத்திலும் சர்வதேச அரசியல் களத்திலும் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்துள்ளது என்பதே நிதர்சனமான உண்மையாகும். gaza விலே நடைபெற்று வரக்கூடிய இந்த போரானது சர்வதேச ரீதியில் அனைத்து சமன்பாடுகளையும் மாற்றிவிட்டது. இவ்வளவு காலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் மேற்குலக நாடுகளும் மேற்கொண்டு வந்த அனைத்து சமன்பாடுகளையும் gaza வினுடைய போரானது தலைகீழாக மாற்றிவிட்டது. gaza வினுடைய இந்த போரானது சர்வதேச மக்களுடைய நிலைப்பாடுகளையும் மாற்றி அமைத்துள்ளது. சர்வதேச மக்களுடைய எண்ணங்களிலும் தீர்மானங்களிலும் பலஸ்தீனிய மக்கள் தாக்கம் செலுத்தி வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த போரானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஒரு புஸ்வானம் என்பதனையும் உலகுக்கு உறுதிப்படுத்திவிட்டது. யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் மீண்டும் ஆரம்பித்த இடத்தையே அடைந்திருப்பதாக பல்வேறுபட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன. நெட்டன்யாகு ஆரம்பத்திலே ஒப்புக்கொண்ட நிபந்தனைகளையும் தற்போது மறுக்கின்றார் என மத்தியஸ்தர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அத்தோடு இவை தொடர்பாக ஹமாஸினுடைய துணைத் தலைவர் கலீல் அல் ஹையா அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாங்கள் அமைதி மற்றும் உண்மையான பரிமாற்றத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒப்பந்தத்தை அடைவதற்கே விரும்புகின்றோம். ஆனால் நெட்டன்யாகு அவருடைய தனிப்பட்ட சுயநல இலக்கிற்காக இந்த போரினை தொடர்வதற்கு விரும்புகின்றார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பணைய கைதிகளை மீட்டெடுப்பதற்கு அவர் விரும்பவில்லை.
எனவே தற்போது எந்த பேச்சுவார்த்தைகளும் இல்லை. அத்தோடு நாங்கள் இந்த பேச்சுவார்த்தைகளை இடைநிறுத்தவோ அல்லது இவற்றிலிருந்து விலகவோ இல்லை. மேலும் ஆக்கிரமிப்பு மத்தியஸ்தர்களின் முன்மொழிவுக்கு எதிராக மாறியுள்ளது. நெட்டன்யாஹூ பேச்சுவார்த்தைகள் மூலமாக அதிக நேரத்தினை பெறுவதற்கு விரும்புகின்றார். மேலும் அமெரிக்காவினால் இந்த போரினை நிறுத்த முடியும். ஆனால் அவர்கள் ஒரு பொழுதும் அவ்வாறு செய்ய மாட்டார்கள். எனவே மீண்டும் இந்த பேச்சுவார்த்தைகள் ஆரம்ப கட்டத்தினை அடைந்திருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு gaza வில் இருக்கக்கூடிய ஹமாஸின் தலைமைகள் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார்கள். நெட்டன்யாஹூ மத்தியஸ்தர்களுடைய முன்மொழிவை நிராகரித்ததனாலும் ரஃபா மீதான தாக்குதல்களை ஆரம்பித்ததனாலும் எங்களுடைய பேச்சுவார்த்தைகளின் மூலோபாயத்தினை மறுபரிசீலனை செய்ய போகின்றோம். மேலும் இவை தொடர்பான கலந்துரையாடல்கள் ஏனைய எதிர்ப்பு தலைமைகளுடன் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அத்தோடு ரஃபா மீதான தாக்குதலுக்கு முன்பு இருந்ததை போன்று ரஃபா மீதான தாக்குதலுக்கு பின்பு இருக்காது என்பதனையும் ரஃபா மீதான தாக்குதலுக்கு பின்பு நிபந்தனைகள் இறுக்கமானதாகவே இருக்கும் என்றும் குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது gaza விலே யுத்த நிறுத்தத்தினை ஹமாஸ் தரப்பினர் தான் விரும்பவில்லை என்றும் ஹமாஸினுடைய நிலைப்பாட்டின் காரணமாகத்தான் gaza விலே யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்த முடியவில்லை என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து பலஸ்தீனிய மக்களை திசை திருப்புவதற்காக, பலஸ்தீனிய மக்களை பிளவடைய செய்வதற்காக எல்லா விதமான வேலை திட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள். ஆனால் ஹமாஸ் தரப்பினர் மத்தியஸ்தர்களுடைய யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவித்ததை தொடர்ந்து இவர்களுடைய இந்த சூழ்ச்சிகள் அனைத்தும் தோல்வியில் முடிவடைந்துள்ளன. தற்போது பலஸ்தீனிய மக்களுக்கு ஒரு தெளிவு கிடைத்துள்ளது. ஹமாஸ் தரப்பினருடைய பாதை சரியாகத்தான் இருக்கின்றது என்கின்ற தெளிவு பலஸ்தீனிய மக்களுக்கு கிடைத்துள்ளது. எனவே இந்த சந்தர்ப்பம் ஹமாஸ் தரப்பினருக்கு சாதகமாக அமைந்துள்ளது. இதனால் இந்த சந்தர்ப்பத்தினை பயன்படுத்தி ஹமாஸ் தரப்பினர் நிபந்தனைகளை இருக்கப் போகின்றார்கள். இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான நிபந்தனைகளையும் அதிகரிக்கப் போகின்றார்கள். மேலும் இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் நெட்டன்யாகுவும் சிக்கிக் கொள்ளப் போகின்றார்கள். கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலுக்கு ஒரு மாதத்திற்கு முன்பே ஹமாஸ் தரப்பினர் ரஃபா பிரதேசத்தில் ஒரு நினைவு சின்னம் ஒன்றை திறந்து வைத்திருந்தார்கள். அதாவது 2014ஆம் ஆண்டிற்கு பிறகு ரஃபா பிரதேசமானது தி பிளாக் பாக்ஸ் என்றே அழைக்கப்படுகின்றது. ரஃபா பிரதேசம் ஒரு கருப்பு பெட்டி என்று எதிர்ப்பினால் அழைக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் தான் இந்த நினைவு சின்னத்தையும் ஹமாஸ் தரப்பினர் திறந்து வைத்திருந்தார்கள். இந்த நினைவு சின்னம் தொடர்பான புகைப்படங்களையும் காணொலிகளையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிடுகின்றேன். அத்தோடு பலஸ்தீனிய எதிர்ப்பு ரஃபா பிரதேசத்திற்கு தி பிளாக் பாக்ஸ் கருப்பு பெட்டி என்று பெயர் வைப்பதற்கு பல்வேறுபட்ட காரணங்கள் இருக்கின்றன. சாதாரணமாக அவர்கள் ரஃபா பிரதேசத்திற்கு கருப்பு பெட்டி என்று பெயர் வைக்கவில்லை. இதற்கு பின்னால் பல்வேறுபட்ட விடயங்கள் புதைந்துள்ளன. அதாவது gaza வினுடைய ரஃபா பிரதேசம் ஒரு புரியாத புதிராகும். gaza விலே ஏனைய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய சுரங்க வழிப்பாதை கட்டமைப்புகளை விட ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சுரங்க வழிப்பாதையினுடைய கட்டமைப்புகள் முழுமையாக வேறுபட்டவையாகும். மேலும் ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சுரங்க வழிப்பாதைகள் எதிரிகளுக்கு புரியாத புதிராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 2006ஆம் ஆண்டு மற்றும் 2014ஆம் ஆண்டுகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா பிரதேசத்திலே மேற்கொண்ட அனைத்து ராணுவ நடவடிக்கைகளும் படுதோல்வியில் முடிவடைந்துள்ளன. மேலும் 2014ஆம் ஆண்டு மோதலின் போது ரஃபா பிரதேசத்தில் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பணைய கைதிகளாக பிடிபட்டார்கள். தற்போதும் அந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் ரஃபாயினுடைய சுரங்கவழி பாதைகளில் 10 வருடங்களாக சிறையிலே இருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். இதனால் தான் ரஃபாவில் இருக்கக்கூடிய சுரங்கவழி பாதைகள் ஒரு புரியாத புதிர் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. அத்தோடு ரஃபா பிரதேசம் எதிர்ப்பினுடைய வரலாற்றில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த பிரதேசமாகும். எதிர்ப்பினுடைய மூலோபாய திட்டங்களிலும் முக்கியத்துவம் வாய்ந்த பிரதேசமாகும். இன்று ரஃபா பிரதேசத்தில் அல்கசாம் படையினுடைய 4 படை பிரிவுகள் காணப்படுகின்றன. ஷேக் அபு அனஸ் அவர்களுடைய தலைமையில் தான் இந்த 4 படை பிரிவுகளும் இயங்கி வருகின்றன.
அத்தோடு அல்கசாம் படை உட்பட ஏனைய படைப்பிரிவுகள் அனைத்தும் காசாவினுடைய கான்யூனிஸ் பிரதேசத்திலும் வடக்கு பிரதேசத்திலும் மத்திய காசாவிலும் மேற்கொள்ளக்கூடிய சண்டையை போன்று ரஃபா பிரதேசத்திலே சண்டையிட மாட்டார்கள். ரஃபா பிரதேசத்திலே இந்த படைப்பிரிவுகளின் தாக்குதல் திட்டங்கள் அனைத்தும் வேறுபட்டவையாகும். மேலும் ரஃபா பிரதேசத்திலே இவர்கள் மேற்கொள்ளக்கூடிய கெரில்லா தாக்குதல் முறைகளும் முழுமையாக வேறுபட்டவையாகவே காணப்படுகின்றன. இதனால் வடக்கு காசாவிலும் மத்திய காசாவிலும் கான்யூனிஸ் பிரதேசத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் பெற்றுக்கொண்ட பயிற்சிகளை முன்வைத்து ரஃபா பிரதேசத்திலே அவர்களால் சண்டையிட முடியாது. ரஃபா பிரதேசத்திலே பலஸ்தீனிய எதிர்ப்பின் ஒட்டுமொத்த தாக்குதல்களும் முழுமையாக வேறுபட்டவையாகும். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா பிரதேசத்தினை பலவீனமான புள்ளியாகவே கருதுகின்றது. இதனால் தான் ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய பலஸ்தீனிய போராளி குழுக்களும் ரஃபா பிரதேசத்தினை பலம் மிகுந்த புள்ளியாக மாற்றியுள்ளார்கள். எதிரிகளுக்கு ஒரு புரியாத புதிராக மாற்றியுள்ளார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா பிரதேசத்திலே அடுத்த கட்ட ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு தயாராகி வருகின்றது. பலஸ்தீனிய எதிர்ப்பும் தயாராகவே இருக்கின்றது. மேலும் ரஃபா பிரதேசம் எப்போதும் அழியாத ஒரு கருப்பு பெட்டியாகவே இருக்கும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா பிரதேசத்திற்குள் ஊடுருவினாலும் ரஃபா என்கின்ற கருப்பு பெட்டியை அவர்களுக்கு முழுமையாக அளிக்க முடியாது. ரஃபாயினுடைய கருப்பு பெட்டியையும் அவர்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது. ரஃபா பிரதேசத்திற்குள்ளே நுழைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கொத்து கொத்தாக அழிக்கக்கூடிய காணொலிகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் கொத்து கொத்தாக வானில் பறக்கக்கூடிய காட்சிகளையும் ஹமாஸ் தரப்பினர் தொடர்ச்சியாக வெளியிட்டு வருகின்றார்கள். ஹமாஸ் தரப்பினர் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த காணொலிகள் அனைத்தையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். மேலும் புதிய பார்வையாளர்களுக்கு ஒரு முக்கியமான விடயத்தையும் குறிப்பிட்டுக் கொள்கின்றேன். காசாவினுடைய யுத்த களத்தில் ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய பலஸ்தீனிய போராளி குழுக்களும் மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல்கள் தொடர்பான தகவல்கள் அனைத்தும் அவர்கள் உத்தியோகபூர்வமாக வெளியிட்ட தகவல்களாகும். அல் கசாம் படையினர், அல் குதுஸ் படையினர், அல் அக்ஸா படையினர், ஒமர் அல் காசிம் படையினர் என ஒவ்வொரு படை பிரிவினரும் அவர்கள் மேற்கொண்ட தாக்குதல்கள் தொடர்பான அனைத்து தகவல்களையும் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டு வருகின்றார்கள். அவ்வாறு அவர்கள் உத்தியோகபூர்வமாக வெளியிடக்கூடிய தகவல்களைத்தான் நான் இங்கு பதிவிடுகின்றேன். மேலும் சில ஆய்வு நிறுவனங்களினால் காசானுடைய யுத்த களம் தொடர்பான வரைபடங்களும் வெளியிடப்படுகின்றன. அந்த வரைபடங்களையும் பயன்படுத்தி தான் தாக்குதல்கள் தொடர்பான முழுமையான தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன். அத்தோடு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு எதிராக ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய படை குழுக்களும் மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல்களை அதிகளவான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஆதரவாளர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனென்றால் இந்த காணொலிகள் tamil பேசக்கூடிய ஊடகங்களிலும் ஆங்கில ஊடகங்களிலும் பதிவிடப்படுவதில்லை. எனவே நீங்கள் இந்த காணொலிகளை பார்வையிட வேண்டுமாக இருந்தால் அல் ஜசீரா, அல் அரேபியா போன்ற அரபிய ஊடகங்களை பார்வையிடுங்கள். அதன் மூலம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் எவ்வாறு கொத்து கொத்தாக செத்து மடிகின்றார்கள் என்பதனை உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்து நேற்றைய தினம் அல்கசாம் படையினர் ரஃபாயினுடைய கிழக்கு பகுதியான அல் ஷௌகா பிரதேசத்திலே மேற்கொண்ட தாக்குதல்கள் தொடர்பான ஒரு காணொலி ஒன்றை வெளியிட்டிருந்தார்கள். அந்த காணொலியினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். மேலும் குறித்த காணொலியில் அல்கசாம் படை போராளி இவ்வாறு தெரிவித்துள்ளார். இறைவனுக்கே புகழ் அனைத்தும். ரஃபாவிற்குள்ளே நுழைவதற்கு தயாராக இருப்பதாக குறிப்பிடும் நெட்டன்யாகுவினுடைய படைகளுக்காக நாங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுக்காகவே நாங்கள் இந்த இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். மேலும் உங்களுக்கான பல வகையான வித்தியாசமான மரணங்களையும் நாங்கள் தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இப்போது நீங்கள் காண்பது பனிப்பாறையினுடைய வெளிப்புற முனையாகும். இனி வரக்கூடிய அதிரடிகளுக்கு தயாராகிக் கொள்ளுங்கள். இப்போது தான் நாங்கள் ஒரு விசேட சிப்பாய் படைக்குழு ஒன்றை முழுமையாக அழித்து விட்டு வந்துள்ளோம். மேலும் இன்னும் ஒரு சிறப்பு படையையும் மெர்காவா போர்த்தங்கி வாகனங்களையும் அழிப்பதற்கு புறப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் என குறித்த காணொலியிலே அல்கசாம் படையினுடைய போராளி குறிப்பிட்டிருந்தார். எனவே ரஃபா பிரதேசத்தில் பலஸ்தீன உயிரெடுக்கு போராளிகள் தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல்கசாம் படையினர் நேற்றிரவு அல் ஷௌகா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சாத் சாயித் வீதியிலே ஒரு தரமான பொறியொன்றை வைத்துள்ளார்கள். கன்னிவெடி பொறியையும் ஜம்பிங் வெடிகுன்றையும் வைத்துள்ளார்கள். மேலும் இந்த பொறியில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்துடன் வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைக்குழு ஒன்று வசமாக சிக்கியுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பொறி வெடிக்கச் செய்யப்பட்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக வெடித்து சிதறியுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். சாத் சாயித் பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இஸ்ரேலிய போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து அதிரடியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்தினூடாக வருகை தந்த 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இலக்கு வைத்து ஷவாஸ் வெடிகுண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது அந்த 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் வெடித்து சிதறியுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து இன்று காலை அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து அல் ஷௌகாவினுடைய கிழக்கு பிரதேசத்தில் 2 ட்ரூப்ஸ் கெரியர் வண்டிகளை கொத்தாக தட்டி தூக்கியுள்ளார்கள். சாதாரணமாக ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வண்டியில் 6க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பயணிப்பார்கள். எனவே இந்த தாக்குதலில் 2 ட்ரூப்ஸ் கெரியர் வண்டிகளும் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளன. அதனோடு இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் மண்ணுக்குள் புதைந்துள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினர் ரஃபாயினுடைய கிழக்கு எல்லையில் ஸ்கைலாக் ட்ரோன் ஒன்றினையும் சுட்டு வீழ்த்தியுள்ளார்கள். அதே போன்று அல் ஷவுகா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய புள்ளிகளை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர்த்தாங்கி வாகனங்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய புள்ளிகளை இலக்கு வைத்தும் அதிரடியான ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களையும் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் கரீம் ஷலோம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து இன்று காலை உமர் அல் காசிம் படையினர் ரஃபாயினுடைய கிழக்கு பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கி பல வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். அல் ஷவுகாவினுடைய கிழக்கு பிரதேசத்தில் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து எந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்தில் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயையும் அளித்துள்ளார்கள். அடுத்து ரஃபாவிற்குள்ளே நுழைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு சாதாரண விருந்தினை மாத்திரம் வழங்கினால் போதாது, அவர்களுக்கு மறக்க முடியாத விருந்துக்களை வழங்க வேண்டும். இதற்கமைவாக தற்போது ஒவ்வொரு படையினரும் புதிய புதிய ஆயுதங்களை களமிறக்கியுள்ளார்கள், புதிய வெடிகுண்டுகளையும் களமிறக்கியுள்ளார்கள். இதற்கமைவாக இன்று காலை அல் அக்ஸா படையினர் மிக பலம் பொருந்தி அல் ஃபஹைட் வெடிகுண்டினை களமிறக்கியுள்ளார்கள். ஏற்கனவே அல் அக்ஸா படையினர் பலம் பொருந்தி அல் ஆசிஃப் வெடிகுண்டினை தான் பயன்படுத்தி இருந்தார்கள். இருப்பினும் இந்த ஆசிஃப் வெடிகுண்டினை விட அல் ஃபஹைத் வெடிகுண்டானது 5 மடங்கு பலம் பொருந்தியதாகும். எனவே ரஃபாவிற்குள்ளே நுழைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு மறக்க முடியாத அனுபவத்தினை வழங்குவதற்காக அல் அக்ஸா படையினர் இந்த ஃபஹைட் வெடிகுண்டினை களமிறக்கி 3 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கொத்தாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். இதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அனளவாக குறித்த தாக்குதலில் மாத்திரம் 10க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டிருக்கலாம். இதைத் தொடர்ந்து அல் அக்ஸா படையினர் அல் ஷௌகாவினுடைய தெற்கு பிரதேசத்திலும் ஃபஹேட் வெடிகுண்டினை களமிறக்கி ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வண்டியையும் புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த தாக்குதலில் 2 வண்டிகளும் முழுமையாக வெடித்து சிதறியுள்ளன. அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் தீக்கரையாக்கப்பட்டுள்ளார்கள். இன்று காலையில் மாத்திரம் ரஃபாயினுடைய கிழக்கு பிரதேசத்திலே வெடித்து சிதறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அள்ளிச் செல்வதற்காக 6க்கும் அதிகமான ஹெலிகாப்டர்கள் வருகை தந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
வடக்கு gaza வினுடைய ஜைத்தூன் பிரதேசத்தில் உக்கிரமான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் ஜைத்தூன் பிரதேசத்தினூடாக நுழைந்து gaza மத்திய நகரை அடைந்து ஒட்டுமொத்த ஜைத்தூன் பிரதேசத்தையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வருவதற்கு எல்லா விதமான முயற்சிகளையும் செய்து வருகின்றார்கள். இருப்பினும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் ஜைத்தூன் பிரதேசத்தினூடாக நுழைய முடியவில்லை. இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மாறி ஊடகம் இவ்வாறு செய்திகளை வெளியிட்டுள்ளது. வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய அனைத்து ஹமாஸ் படைகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அழித்துவிட்டதாக குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் தற்போது மீண்டும் வடக்கு gaza மீது தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். வடக்கு gaza வில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்து வருகின்றது. மேலும் இஸ்ரேலிய இராணுவம் போலியான மாயைகளையே இஸ்ரேலிய மக்களுக்கு வெளிப்படுத்தியுள்ளது என்றும் குறித்த ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. அத்தோடு ஜைத்தூன் பிரதேசத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் நுழைய முடியாததன் விளைவாக தற்போது ஜபலியாவினுடைய கிழக்கு பிரதேசத்தினூடாக நுழைவதற்கு முயற்சி செய்து வருகின்றார்கள். இதற்கமைவாக ஜபலியாவினுடைய கிழக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் அனைவரும் வடக்கு gaza வினுடைய மேற்கு பிரதேசத்தை நோக்கி நகருமாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கட்டளையிட்டுள்ளது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் உடனடியாக ஜபலியாவிலிருந்து வெளியேறுமாறு துண்டு பிரசுரங்களையும் வீசியுள்ளது. இருப்பினும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய பெண்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வீசிய துண்டு பிரசுரங்களை அடுப்பிலே எரித்து ரொட்டி சமைத்து சாப்பிட்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய குழந்தைகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வீசிய துண்டு பிரசுரங்களை தங்களுடைய கால்களால் மிதித்து புகைப்படங்களையும் வெளியிட்டுள்ளார்கள். அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிடுகின்றேன். அத்தோடு ஜைத்தூன் பிரதேசத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு எதிராக பலஸ்தீனிய போராளிகள் தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக நேற்றிரவு ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்திலே அல் குதுஸ் படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து ஜைத்தூன் தெற்கு பிரதேசத்தில் அல் குதுஸ் படையினர் ஒரு பொறியொன்றை வைத்துள்ளார்கள். இந்த பொறியில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் வசமாக சிக்கியுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு அவர்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல் குதுஸ் படையினர் இன்று மாலை ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்தில் இன்னும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்திலே ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே மேற்கொண்ட அதிரடியான தாக்குதலின் விளைவாக ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து ஜைத்தூன் கிழக்கு மற்றும் தெற்கு பிரதேசத்தில் ஒமர் அல் காசிம் படையினரும் அல் அக்ஸா படையினரும் முஜாஹிதீன் படையினரும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலின் போது 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படையொன்றும் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த தாக்குதலில் வெடித்து சிதறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அள்ளிச் செல்வதற்காக 2 ஹெலிகாப்டர்கள் வருகை தந்துள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினுடைய வான் பாதுகாப்பு படையினர் அதிரடியாக களமிறங்கி சாம் 7 ஏவுகணையினை பயன்படுத்தி குறித்த ஹெலிகாப்டரையும் சுட்டு வீழ்த்தியுள்ளார்கள். எனவே நேற்று மாலை 6 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக வடக்கு gaza பிரதேசத்திலும் ரஃபா பிரதேசத்திலும் மொத்தமாக 12 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் 3 ட்ரூப்ஸ் கெரியர் வண்டிகளும் 3 புல்டோசர் வண்டிகளும் ஒரு ஹெலிகாப்டரும் முழுமையாக அளிக்கப்பட்டுள்ளன. அதே போன்று 40க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டிருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் 25க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்திருக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு gaza விலும் ரஃபா பிரதேசத்திலும் பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு மறக்க முடியாத தாக்குதல்களை மேற்கொண்டு வரக்கூடிய இந்த நிலைமையில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலினை இலக்கு வைத்து மறக்க முடியாத தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக நேற்றிரவு கிரியத் ஷமோனா பிரதேசத்தினை இலக்கு வைத்து 40க்கும் அதிகமான ராக்கெட் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த ஏவுகணை தாக்குதலினால் கிரியத் ஷமோனா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பல வீடுகள் சேதமடைந்துள்ளன. மேலும் பல வாகனங்கள் பற்றி எரிந்துள்ளன.
அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய பயிர்ச்செய்கை நிலங்கள் முழுமையாக தீக்கரையாக்கப்பட்டுள்ளன. இவை தொடர்பான காணொலிகளையும் புகைப்படங்களையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். இந்த தாக்குதலை தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் கிரிபத் ஷுபா, மலிக்கியா, இஃப்தாப் பிரதேசங்களில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய போர் தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் பலாக் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் மலிக்கியா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய போர்த்தாங்கி வாகனம் ஒன்று முழுமையாக வெடித்து சிதறியுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஏனைய பிரதேசங்களிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் 5க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்து அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். அதே போன்று இன்று காலையிலிருந்து மாலை வரை 4 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்து அதிரடியான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.